bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல பெயர்ச்சடைஞ்சிருக்காரு. கூட புதனுடைய வீட்டுல போயிட்டு பெயர்ச்சடைஞ்சிருக்காரு. கூட குரு பகவான் இருக்காரு. சோ அதனால பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதாவது புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைச்சா தாராளமா தொடங்கலாம். கண்டிப்பா அந்த தொழில பேர் புகழ் அந்தஸ்து வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நாட்களாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பேரு வந்து யாருக்கும் தெரியாம இருக்கும். நீங்க இந்த வீட்டுலதான், இந்த இடத்துலதான் இருக்கீங்களா, இந்த தெருலதான் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இப்போ உங்க பேரை சொன்னாவே உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து விடுற அளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து உயர போகுது. அது மட்டும் இல்லாம வேலையிலும் வந்து உங்களுக்கான அந்த அங்கீகாரம்ன்றது கிடைக்காம இருந்திருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. இந்த மாதம் சிம்மராசிக்காரர்கள் அமோகமா இருக்கக்கூடிய ஒரு மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல்நிலையில வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு அதிகமும் இருக்கிறதுனால உடல்நிலையில சின்ன பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதை பார்த்து என்ன ஏதுன்னு சரி செய்யறது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், விவாதங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா என்னதான் 11ஆம் இடம் லாபஸ்தானமா இருந்தாலும் உங்களுக்கு சூரியன் அங்க இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி விட்டுருவாரு. சோ அதனால வந்து கொஞ்சம் எல்லா விதத்துலயுமே வந்து ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் நீங்க வந்து ஜாக்கிரதையா அந்த ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாமே தவிர்க்கலாம்னு கூட சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீட்டுல சூரியன் தான் அதிபதியா இருக்காரு. அதனால சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற அந்த சூரிய பகவான் கிட்ட அந்த நவகிரகங்கள் இருக்கும்ல, அங்க வந்து இந்த கோதுமை போட்டு விளக்கேத்தி வச்சுட்டு 1 கிலோ கோதுமையோ இல்ல அரை கிலோ கோதுமையோ வாங்கி அங்க இருக்கிற பிராமணருக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. கோயில் அர்ச்சகர் இருப்பார்ல, அவருக்கு தானமா கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்க பண்ணும்போது உங்களுக்கான இந்த உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.